கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் இந்த இடதுசாரி இயக்கத்திலே நாங்கள் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். தோழர்களே, பத்தாண்டுகள் வந்து முழு நேர ஊழியராக வந்து கரூர் மண்ணில் வந்து பதினோரு சங்கங்களில் வந்து தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு பெருந்திரளான ஆர்ப்பாட்டம், போராட்டம், பல்வேறு கட்ட நிகழ்வுகளில் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறோம். தோழர்களே, இப்போ ஒன்றிணைவோம் அப்படின்னு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச இந்த இருபது இருபத்தஞ்சி வருஷமாகவே பேசி கொண்டு இருக்கக்கூடிய இந்த இடதுசாரி இயக்கங்கள் ஏன் ஒன்றிணைய மாட்டேங்குது? அதான் காரணம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றிணையாததுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா தலைவர்கள் தான். தோழர் கூட சொன்னார், வாய்ப்பு கிடைச்சி கேனத்தனமாக விட்ட ஒரே ஒரு இடதுசாரி இயக்கங்கள் த இந்தியா தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். வங்கதேசத்துக்காரங்க வந்து பேசி உங்களை சொன்னாங்கன்னு. கேர காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரிய அண்ணன் வேலை பார்க்குற தோழர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. தோழர்களை இளைஞர்கள் வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. இளைஞர் எப்படி வருவாங்க? எனக்கு தெரிஞ்சு கரூரில் இருக்கக்கூடிய ரத்னவேல் இருக்கார். அவர் வயசு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு வயசுலேயும் அந்த சீட்டை விட்டு க நவர மாட்டோம்னு உட்கார்ந்தார். எப்படி இளைஞர்கள் வருவாங்க சொல்லுங்க? அப்போ செயல்பாடுக்கு வர்றதுக்கு எப்படி? எங்களை போன்ற இளைஞர்கள் வந்து நாங்களும் நாங்களும் இளைஞர் இளைஞர்ன்ட்டு எனக்கு ஐம்பத்தி மூணு வயசாகி போச்சு. அந்த கடைசியில் நல்ல செயல்படக்கூடிய தோழர்களுக்கு வழியே விடுறதில்ல. இவங்க பூராமே நான் அதாவது வந்து தோழர்களுடைய ஆலோசனை ரொம்ப முக்கியம். நம்ம முதி முதிர்ந்த தோழர்களுடைய நம்மளுடைய அனுபவங்கள் வேணும், அவங்களுடைய ஆலோசனைகள் வேணும், அவர்களுடைய வழி வழிகாட்டுதல் வேணும். நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் வழி விடாமல் அப்படியே இந்த இதில் சொல்லுவாங்களே, நந்தி மாதிரி குறுக்க உட்காந்துக்கிட்டு யாரையுமே வழி விடாமல் அப்படி மீறி அவர்கள் வந்து பல போராட்டங்கள் செஞ்சால் போராட்டத்துக்கே வழி விடுறதில்ல. என்னைய கேட்காம நீ என்ன போராட்டம் பண்ணுற? நாங்கள்லாம் இல்லையா? அது என்ன உங்களையே கேட்டுக்கிட்டே தேடி தேடி ஆஃபீஸ்க்கு வர்றாங்க. நாங்கள்லாம் இப்போ மனுஷனாவே தெரியலையா? நாங்கள் நான் என்ன சொன்னேன்னா, மக்கள் மத்தியில் கீழே இறங்கி அவர்களுடைய புரிதலோடு செயல்படக்கூடிய தோழர்களை மக்கள் நாடி வரத்தான் செய்வாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் எந்த நேரம் வேணாலும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆனில் வச்சுருந்தேன், செல்போன் ஆனில் வச்சுருப்பேன். பிரச்சனை என்ன, மழை பெஞ்சாலும் சரி, இடி இடித்தாலும் சரி, மின்னல் அடித்தாலும் போய் சேர்ந்துக்கிட்டு போய் அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் சிபிஎம்ல வெளியே வந்து பத்து வருஷம் ஆகுது. முழு நேர ஊழியர்லேருந்து வெளியே வந்து இன்னமும் பிரச்சனைகளை கொண்டுக்கிட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கிளை செயலாளர் இருந்து நகர செயலாளர் வரைக்கும் எங்கள்கிட்ட பிரச்சனைக்கு வராங்க. காரணம் வந்து அந்த எந்த பிரச்சனையும் தலையிட மாட்டாங்க. காரணம் வந்து இப்போ இருக்கக்கூடிய யார் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்காங்க. அப்பா மாவட்ட செயலாளர், அவருடைய தம்பி பையன் வந்து நகர செயலாளர், அவரோட பையன் பொருளாளர், அவருடைய மருமகன் சிஐடியினுடைய மாவட்ட செயலாளர். இந்த கட்சி எப்படி விளங்கும்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஜனநாயக ரீதியாக கட்சி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜனநாயகம் எங்கே இருக்குது?
சிபிஎம்ல இருக்கக்கூடிய சிஐடி மாவட்ட செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடியிலிருந்து ஒன்றரை கோடி ரூபாயில் ஒரு சொகுசு பங்களா கட்டி வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருடைய பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா பூராமே ஒரு ஐம்பது லட்சத்துக்கு கம்மியாக வீடே கிடையாது. நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட, ஏங்க பொது உடைமை கட்சின்னா என்னங்க அப்படிம்பாங்க. சார் நாங்கள் எல்லாமே பொதுவாக ஒரே சமமாக, நாங்கள் எல்லாருமே சமமாக இருப்போம், அதுக்கு பிறகு அப்படிங்களா? ஏங்க ஜோதி பாஸ் வந்து அவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காரு, நீங்கள் ஏங்க வாடகை வீட்டில் பதினாறுக்கு பத்தில் போய் இருந்துக்கிட்டு புள்ள குட்டி காலை நீட்டி படுக்க முடியல, மழை பெஞ்சா ஒழுகுதுங்கிறீங்க, தண்ணி ஒழுகி மீட்டர் பாக்ஸில் வந்து என் பையன் காலை நீட்டினான்னா கரண்ட்டு பாஸ் ஆயிரும்னு பயந்துக்கிட்டே படுத்திருக்க வேண்டிய சூழ்நிலை. முன்னாடி இருக்கிற கூரை வீட்டில் வந்து நின்று பார்த்துட்டு இப்படின்னு கேட்டார். இதுக்கு எப்படிங்க பொது உடைமைன்னு சொல்லுவீங்க அப்படின்னாரு. ஒரே பந்தியில் உட்கார வச்சு அவர் அந்த பக்கம் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருப்பார், நீங்கள் நாலு நாள் கஞ்சியை வச்சுக்கிட்டு நாத்தம் அடிச்ச கஞ்சி குடிக்கிற மாதிரி இதுங்க, இது எப்படிங்க பொது உடைமைன்னு சொல்லுவீங்க அப்படிங்கன்னு கேட்டாங்க. அது உண்மைதான். அந்த பாணியில் தான் பொது உடைமைங்கிறது வந்து நம்ம பொது உடைமை பொறுப்பில் மட்டும் இருக்கக்கூடாது, தோழர்களுடைய கஷ்டத்துலையும் அவருடைய சிரமத்திலையும் தொழிலாளர் மத்தியில் போகணும். அப்போ தான் அந்த பொது உடைமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம அந்த பொது உடைமை பற்றி பேசணும். இந்த மாதிரி வந்து ஒரு முதலாளித்துவ கட்சியாக மாறிட்டு இருக்குது. மேடையில் பேசக்கூடாது, ஆறு மாதம் வந்து மைக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போட்டால் கரூர் மாவட்டத்தில் வந்து எனக்கு ஒரு ஆளுக்கு தான். ஏன்னா செந்தில் பாலாஜி எடுத்து நீங்கள் பேசுனீங்கன்னா எப்படி ஆகிறது, நாளைக்கு எப்படி அவங்களையெல்லாம் போய் பார்க்கறது? அவர் எதுக்கே நாங்கள் போய் பார்க்கணுன்னு கேட்டேன். அவர் எதுக்கு போய் பார்க்கணும்? தப்பு செஞ்சால் சுட்டி காட்ட வேண்டியதானே. அதுக்கு போய் ஓட்டு கேட்க போச்சு நீங்கள் அதிமுகவில், அவருக்கு பின்னாடி உட்கார வச்சு நாங்கள் ஒன்று ஓட்டு கேட்டு அவரை வந்து எம்எல்ஏ ஆக்கணும், மந்திரி ஆக்கணும். அதுக்கு பிற்பாடு தப்பு செய்யும் போது நம்ம சுட்டி காட்டும் போது அவரை பேசாத அப்படிங்கிறாரு. அவர் திமுகவுக்கு வந்துட்டாரு, இனிமேல் திட்டக்கூடாதுன்னாங்க. அப்புறம் எப்படி குறைகளை சுட்டி காட்டாமல் எப்படி இருக்கிறது? அந்த மாதிரி ஒரு சூழல்லாம் இருக்குது. அதனால வந்து மாறி மாறி நம்ம தோளில் வச்சுக்காத ஆள் யாரும் கிடையாது. அவன் இன்னொன்று கேட்குறான், எப்படிங்க உங்களுக்குள்ள மான வெக்க சூடு சொரணையே இல்லாமல் எங்களை நேற்று திட்டினீங்க, இன்னைக்கு கூட வர்றீங்க அப்படின்னாங்க. என்னக்கா பண்ணுறது, எங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு கழட்டி வச்சுட்டு உங்கள் கூட வந்து தான் ஆகணும், சூடு சொரணையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு கழட்டி வச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை தான் போய் போய் அப்புறம் கடைசியில் பார்த்தோம் ஒரு கட்டத்தில் நாம் இல்லை இல்லைங்க நான் இடதுசாரி பார்வையோடு தான் இருப்பேன் அப்படின்னு போராடும் போது என்ன பண்ணிடுறாங்கன்னா, நீ இடதுசாரிக்கே லாய்க்கப்படாது அப்படின்னு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஆஃபீஸ்க்குள்ளேயே உட்காந்துருக்கணும், வெளியில எங்கேயும் போகக்கூடாது, நாங்கள் சொன்னால் மட்டும்தான் வெளியில் போகணும்னு ஒரு கண்டிஷன் வந்துச்சு. இதுதான் அப்புறம் தான் நான் சொன்னேன், சாதாரணமாக இருக்கக்கூடிய கீழ்த்தட்டு மக்களில் அந்த சாக்கடை அள்ளக்கூடிய தோழர்கள், அந்த செருப்பு தைக்கும் தோழர்கள்ட்ட இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய லெவியை வாங்கி முழு நேர பணிக்கு நான் வந்து பணம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இந்த ஃபேன் காற்று கடியில் உட்காந்துருந்தேன்னா அது எனக்கு செரிக்காது, அந்த பணமே வேணாம், இந்த வேலையை வேணான்னு முழு நேர ஊழியரை எழுதி கொடுத்துட்டு வந்தேன். அப்படி ஒரு சூழல் தான். அதனால வந்து ஒன்றிணைவோம் அப்படிங்கிறதுல பெரிய அண்ணனுங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சேரவே மாட்டாங்க. மற்ற கட்சிகளை பூரா கூட ஒன்று சேர்த்திடலாம். சிபிஐயில் இருக்கிற அண்ணனும் சிபிஎம்ல இருக்கிற அண்ணனுங்க வந்து தலைவர்கள் ஒன்று சேர மாட்டாங்க. அதனால தான் காரணமே அந்த ஒன்றிணைக்கிறதுக்கு வந்து. ஆனால் ஒன்றிணைந்தால் சிறப்பாக இருக்கும். இடதுசாரிகள் ஒன்றிணைஞ்சு இந்த இளைஞர்களை கொஞ்சம் வழி விட்டு போராட்டங்களுக்கு இறங்கி எந்த ஒரு தோழர்கள் போ கீழே இறங்கி மக்கள் மத்தியில் போய் போராடுறீங்களோ மரியாதை கிடைக்கும். உண்டியலுக்கு மட்டும் நம்ம காசை இப்போ கேட்டாங்கன்னா இப்போ என்னங்கிறாங்க, நீங்களே உண்டியலுக்கு வர்றது இல்லைங்க, என்னங்க அந்த இருபத்தாறு லட்சம் இருபத்தாறு கோடி இருபத்தாறு கோடிக்கு அப்புறம் நீங்கள் வந்து இப்போ எதுக்குங்க இப்போ உண்டியல் எடுத்துக்கிட்டு வர்றீங்க, அசிங்கமாக இருக்குதுங்க அப்படிங்கிறாங்க. அதை வேறு ஓப்பனாக வேறு வரவு செலவு கணக்கில் வேறு ஸ்டாலின் காட்டிவிட்டார். அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுனால தான் நம்ம வந்து கீழே போகும்போது இப்போ கம்யூனிஸ்டுகள்னு போனோம்னாவே அவங்களுக்கு வந்து சிபிஎம்மா சிபிஐயா சிபிஎம்எல்லா இல்லை நீங்கள் வந்து அதிதீவிர கம்யூனிஸ்டா அப்படின்லாம் கிடையாது. மொத்தத்துக்கு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க நீங்கள் வந்து ஒரு ஒரு எழுபது வயது மூதாட்டி சொல்லுது, உங்களை வேணான்னு கழட்டி விட்டுட்டீங்க. ஸ்ரீதர் தோழருக்கு ஓட்டு கேட்கும் போது வேணான்னு உங்களை கழட்டி விட்டுட்டாங்க, அதனால வந்து வேறு வழி இல்லாமல் எங்கள்கிட்ட ஓட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு. ஏதாவது இருந்தால் கொடுத்துட்டு போப்பா அப்படின்னு. நாங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டோமா அப்படின்னு. அதான் நீங்கள் அங்கே வாங்கிக்கிறீங்களா, இன்னடத்து போய் எங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலை, அசிங்கத்தை இன்னைக்கு வந்து இடதுசாரிகளை கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஒன்றிணைய வேண்டும் என்றால் இளைஞர்களுக்கு வழி விடணும், அவர்களுக்கு வழிகாட்டணும். இளைஞர்கள் இப்படிலாம் போய் நீங்கள் வந்து மக்களை அணுகணும்னு சொல்லி மூத்த தோழர்கள் வந்து வழிகாட்டணும், ஆலோசனை கொடுக்கணும். அந்த தோழர்களுக்கு இளைஞர்கள்ட்ட வேலை வாங்கணும், அவர்களையும் பொறுப்பு கூடணும். ஜிஆர் ரத்னவேலு மாதிரியே தொண்ணூறு வயசு வரைக்கும் பதவியில் உட்காந்துட்டு நவராமல் இருந்தோம்னாலும் அது நமக்கு வந்து இளைஞர்கள் வரமாட்டாங்க. அதனால தான் விஜய் கட்சியை நோக்கி ஓடுறான். ஏதோ ஒரு கட்சியில் அவனுக்கு ஏதோ பொறுப்பு கிடைக்கும், நம்மளும் மேடை ஏறுவோம், நம்மளும் பேசுவோம் அப்படிங்கிற காரணத்துக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே ஒன்றிணையம் ஒன்றிணைவோம். அதுலாம் கண்டிப்பாக மக்கள் மத்தியில் செயல்பாடு கொண்டுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து மக்கள் மத்தியில் செயல்படக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் மக்கள் அவர்களை அங்கீகரிக்கிறார்கள், கூட கண்டிப்பாக வருவாங்க. அதனால் வந்து மக்கள் பிரச்சனையை எடுத்து போராடும் போது இது மக்கள் இயக்கமாக மாறும். அந்த இயக்கத்திற்கு இந்த மக்கள் இயக்கம் ஒன்று திரளணும். அதுக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய மூத்த தோழர்கள் நல்ல ஒரு ஆலோசனையும் வழிகாட்டுதலும் இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கணும், சிறப்பாக இருக்குங்கிறதா தெரிவிச்சுக்கிட்டு பேச வாய்ப்பளித்த என் பதினாறு வயது இளைஞர் நம்ம அஜய் கோச் அவர்களுக்கு நன்றி கூறி விடை.